என் இனிய பெரிய உறவுகளே, சில விஷயங்கள் நம்ம வந்து ஆரோக்கியத்துக்காக நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது தப்பில்லை. நீங்கள் தினமும் 2 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறது ரெகுலராக வச்சுக்குங்க. அதே சமயம் உணவுல வந்து என்ன சொல்கிறது, நம்ம மைண்ட் செட் வந்து போதும்னு சொல்லும். ஒரு எக்கோ மாதிரி நம்மளுக்கு கொடுக்கும், இது போதும் அப்படின்னு. தண்ணி குடிக்கும்போதே ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளுக்கு சொல்லுது இல்லையா, அதே மாதிரி உணவு சாப்பிடும்போது சொல்லும். அது மாதிரி அந்த லிமிட்டேஷன் வர்றதை கொஞ்சம் உணர்ந்து புரிஞ்சு இது பண்ணிக்கோங்க. நீங்கள் புக்கு படிக்கவோ அல்லது ஒரு டிவி பார்க்கவோ அல்லது ஒரு ஃபோன் பார்த்துட்டோ தொடர்ந்து பெரும்பாலும் ஃபோன் தான் இப்போது, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணும்போது அந்த போதும் அப்படின்னு அது சொல்கிறதுனுடைய நிலையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. மற்றபடிக்கு கரெக்டாக இருக்கிறவங்க இன்றைக்கி வரைக்கும் ஆரோக்கியமாக அடுத்தடுத்த லெவல் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து கல்லீரலினுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே எதையாவது ஒன்று பண்ணும்போது தான் உங்களுக்கு உடல் உபாதைகள் நிறையா வருது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த மைண்ட் அலாரத்தை கொஞ்சம் கவனிங்க. அதை கவனித்து டீ, காஃபி அல்லது வேறு ஏதாவது உட்பொருள் ஏதாவது ஒன்று சாப்பிட்றீங்க இல்லையா, அதெல்லாமே கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கங்க. இல்லை ரொம்ப எங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு ஆஃப் டேவாவது ஒரு பாஸ்டிங் போட்டுருங்க. ஆஃப் டே அல்லது நைட்டாவது ஒரு பாஸ்டிங் போட்டுருங்க. போட்டிங்கனாக்கா அது ஒரு 2 டேஸ் நீங்கள் தொடர்ந்து ஒரு அளவாக சாப்பிட்டுக்கிட்டு ஒரு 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 நேரம் 2 நேரம் ஏதோ கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு பாஸ்டிங் போட்டே வந்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 நாள்லேயே உங்களுக்கு அந்த வாய் கசப்படிக்கிறது, ஒரு மாதிரி மந்த நிலையாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் இதை பற்றி இருக்குது, நான் மேலும் சொல்கிறேன். நன்றி.